அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்றத்தோடு சேர்த்து நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான தேர்தல் தேதி அறிவித்திருக்கிறது தேர்தல் ஆணையம். இந்த தேர்தலுக்கு திமுக ஏற்கனவே வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி இந்த முறை ஒரு மிகப்பெரிய படையோடு களம் காண்கிறது. அண்ணன் செந்தமிழன் சீமான் களம் காண இருக்கிறார். அது குறித்தா இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி என்பவர் மரணம் அடைந்து தொடர்ந்து அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. நாடாளுமன்றத்துடைய தேர்தல் நடக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. இப்பொழுது தேர்தல் ஆணையம் தேதி அறிவிச்சிருக்கிறது. 14ஆம் தேதி தொடங்கி 21ஆம் தேதி வரைக்கும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்யலாம். 24ஆம் தேதி வேட்புமனுக்களை சரிபார்க்கக்கூடிய நாள், 26ஆம் தேதி வேட்புமனுவை திரும்பி பெறுவதற்கான கடைசி நாள் என்றும் ஜூலை மாதம் 10ஆம் தேதி தேர்தல் தேதி என்று அறிவிச்சிருக்காங்க. 13ஆம் தேதி ரிசல்ட் வெளிவரும், தேர்தல் முடிவுகள் வெளிவரும் என்று தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறது. இந்த தேர்தலில் விக்கிரவாண்டியில் ஏற்கனவே கடந்த முறை அதிமுகவை சேர்ந்த முத்தமிழ் செல்வன் என்பவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அதுக்கு பிறகு 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலில் புகழேந்தி என்பவர் போட்டியிட்டு 5000 வாக்குகள் வித்தியாசத்தில் முத்தமிழ் செல்வனை வீழ்த்தி அவர் வெற்றியை கண்டாரு. நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே விக்கிரவாண்டி நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலையும் போட்டி போட்டாங்க. இந்த முறையும் நாம் தமிழர் கட்சி களம் காண இருக்கிறது. முதல் தடவையாக நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக களம் காண போற முதல் தேர்தல் இந்த தேர்தல். 2011 தொடங்கிய நாம் தமிழர் கட்சி 2016 தேர்தல் களம் கண்டது ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சியாக. 2019 நாடாளுமன்ற தேர்தலையும் அங்கீகரிக்கப்படாத கட்சியாக தேர்தலில் களம் காணியது. 2021 பதிவு செய்யப்பட்ட ஆனால் அங்கீகரிக்கப்படாத ஒரு மாநில கட்சியாக தேர்தலில் களம் கண்டது. 2014 மாநில கட்சியாக ஆனால் ஒரு அங்கீகரிக்கப்படாத பதிவு செய்யப்பட்ட கட்சியாக தேர்தலை களம் காண்டது. ஆனால் முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி 8.22 விழுக்காடு வாக்களை பெற்று 35,60,000க்கும் மேற்பட்ட வாக்களை பெற்றிருக்கிறனால அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி இருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி களம் காண போற முதல் தேர்தல் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். இடைத்தேர்தல் என்றாலே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அது இடைத்தேர்தலா இல்லை எடை போடுகிற தேர்தலான்னு. கொலுசு, டிபன் பாக்ஸு, குடம், வாட்டர் பாட்டிலு, பிராண்டி பாட்டிலு, பிரியாணி, 30 நாளைக்கும் அந்த மக்களுக்கான வாடகை. அதுவும் ஈரோட்டில் பட்டியல மக்களை அடைச்சி வச்சு ஒவ்வொரு நாளும் அந்த மக்களுக்கு காசு கொடுத்து, ஓட்டுக்கு காசு கொடுத்தத போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு தலைவர்கள் யாரும் வரும்போது மக்கள் ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, ஊருக்குள்ள இருந்தால் ஓட்டு கேட்பீங்க அப்படிங்கிற அளவுக்கு மக்களை அடைச்சி வச்சு மக்களை விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு களமாக தான் இந்த இடைத்தேர்தல் பார்க்கப்படுகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தலை 400 கோடி ரூபாய் வரைக்கும் திமுக செலவு செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொதுவாக பார்லமெண்ட் தேர்தலுக்கே 10லேருந்து 15 கோடி தான் பொதுவாக ஒரு அரசு கட்சி செலவு செய்யுது. வெல்லக்கூடிய திராவிட கட்சிகள் ஆனா இடைத்தேர்தலை பொறுத்தளவுல 20 மடங்கு 30 மடங்கு அதிகமாக செலவு செய்யும். அது அவங்களுடைய தன்மான பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல ஏற்கனவே ஆர்கே நகர் இடைத்தேர்தல், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மரணத்துக்கு பிறகு நடைபெற்ற இடைத்தேர்தல், அந்த தேர்தலில் திமுக டெபாசிட் கூட வாங்காம தோற்று போனது. டிடிவி தினகரன் 20 ரூபா டோக்கன் கொடுத்து ஜெயிச்சாரு. அந்த தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி தைரியமாக களம் கண்டது. நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்க போறதில்ல, கோட்டு கோழி பிரியாணி கொடுக்க போறதில்ல, இறக்குறோம், தமிழ்நாடு முழுக்க ஆட்களை கொண்டு வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்வோம், கட்சி வளர்ப்பதற்கான களமாக மாற்றுவோம் என்று அந்த ஆர்கே நகரில் போட்டி போட்டாங்க. அதே போல நாங்குநேரி சட்டமன்ற இடைத்தேர்தலாக இருக்கட்டும், ஏற்கனவே நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக இருக்கட்டும், தமிழ்நாடு முழுக்க ஓபிஎஸ் அணி பிச்சுட்டு போனதுல நடந்த அந்த 17 தொகுதிக்குமான இடைத்தேர்தலாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் நாம் தமிழர் கட்சி களம் கண்டது. சமீபத்தில் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டு 10,800 வாக்குகளை பெற்றது. EVK இளங்கோவனே பதர்னாப்புல, நாம் தமிழர் கட்சியா சீப்பா ஆயிரத்தி ஆரம்பிக்கும் போது இருந்துச்சு, இப்போ எங்க இருக்கு? இல்லை சார் 10,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. 10,000 ஓட்டா இந்த தேர்தலையா? இருக்காது, இருக்கவே இருக்காது அப்படின்னு அவருக்கு மாரடைப்பு வருவதற்கு அந்த செய்தியும் ஒரு காரணமா இருந்தது. நடந்து முடிந்த தேர்தல் என்பது ஒரு நாடாளுமன்ற தேர்தல், இந்தியாவுடைய பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல். மோடியா ராகுல் காந்தியா அப்படிங்கிற போட்டி. மோடி இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாது, பிஜேபி உள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஜிம்பளக்குடி பம்பா வேலையை திமுக நல்லா காட்டுச்சு. அதனால திமுக ஆட்சியின் மீதான அதிருப்திகளை கடந்து மக்கள் திமுக வாக்களிச்சிருக்காங்க. திமுக மட்டும் வாக்களிக்கல, கிட்டத்தட்ட 5.5 கோடி வாக்காளர்கள்ல ஒரு 2.5 கோடி பேர் திமுக போட்டிருக்கான். கிட்டத்தட்ட 3 கோடி ஓட்டுகள் வந்து தனித்தனியாக பிரிந்திருக்கிறது. அப்ப திமுக மீதான அதிருப்தியாளர்கள் தான் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடியும். திமுகவுடைய அதிருப்தி நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கலன்னு சொல்ல முடியாது. ஆனால் நடந்தது நாடாளுமன்ற தேர்தல், நாட்டை யார் ஆளப்போகிறார் என்பதற்கான தேர்தல் என்பதால் திமுக அதிருப்தி அந்த அலையிலிருந்து தப்பிச்சு 40 இடத்துல வென்றுச்சு. வென்றதுனாலே திமுக ஆட்சி நல்லாட்சின்னு சொல்லிட முடியாது. ஆனால் வரப்போறது சட்டமன்ற இடைத்தேர்தல். இடைத்தேர்தலை பொறுத்தளவில் ஒரு ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தாலும் கூட அதை உடைப்பதற்கான ஒரு சரியான களம் திமுக 3 வருஷ ஆட்சி. இந்த ஆட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி, குறிப்பா விழுப்புரம் பகுதியில் இருக்கக்கூடிய சாதிய ஆதிக்கத்துக்கு திமுக எதுவுமே செய்யல அப்படிங்கிற கோபம் எல்லாமே இந்த தேர்தலில் எதிரொலிக்க பல வாய்ப்பு இருக்கிறது. இந்த களத்தை நாம் தமிழர் கட்சி சரியாக பயன்படுத்த போகுது. எப்போதுமே நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் இடைத்தேர்தலில் அதே போல வந்து முக்கியமான தேர்தல்களில் சரியான வேட்பாளரை களம் காணும். ஆனால் இந்த முறை நாம் தமிழர் கட்சி மிக மிக முக்கியமான ஒரு வேட்பாளரை இந்த தேர்தலில் களம் காண இறக்க போகிறது. அது பல பேருக்கு அதிர்ச்சியை கொடுக்கலாம், பல பேருக்கு வந்து ஆச்சரியத்தை கொடுக்கலாம். இது வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் யுக்தியாக பார்க்கப்படலாம். இது ஒரு மிக முக்கியமான களமாக நாம் தமிழர் கட்சி பார்க்கிறது. ஏன்னா இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ற அந்தஸ்தை பெற்ற பிறகு வரக்கூடிய முதல் தேர்தல். அதனால இந்த தேர்தலில் தங்களுடைய முழு பங்களிப்பையும் முழு ஆற்றலையும் மொத்தமா அடிச்சு போகமுடா அப்படிங்கிற இடத்துக்கு அண்ணன் சீமான் வந்திருக்காரு. இந்த தேர்தலை போட்டு பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. நாம் தமிழர் கட்சியை அபிஷியலா அறிவிப்பதற்கு முன்னாடியே இன்னைக்கு ஊடகங்கள்ல செய்தி போட ஆரம்பிச்சிட்டாங்க, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை தனித்து போட்டு போகிறது என்று. நாம் தமிழர் கட்சி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வரல. தேர்தலில் வந்து போட்டிட்டு போறோம், யார் வேட்பாளர், தனித்து போட்டியா இல்லை இடைத்தேர்தலை எப்படி அணுக போறோம்னா, ஆனால் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டிட்டு போகிறது. வேட்பாளர் தயார் நிலையில இருக்காங்க. வேட்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்துட்டாரு, களத்துக்கு அனுப்ப போறாங்க. இன்னும் ஒரு 2 நாட்கள்ல அபிஷியலான அறிவிப்பு வர இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை தங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமான தேர்தலாக மாற்ற இருக்கிறது. மொத்த சக்தியும் காட்ட போகிறது, எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஒரு நூறாண்டு காலமாக தமிழ்நாட்டில் பேசப்பட்டு வந்த தமிழ் தேசியம் முடங்கிருச்சு. ஒரு தமிழ் தேசியம் அப்படின்னாலே ஒரு மண்டபத்தில் வச்சு பேசுவாங்கப்பா, அது ஒரு கருத்தியல் அப்படின்னு பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த கருத்தியலை வெகுசனப்படுத்தி நூறாண்டு கால தமிழ் தேசியத்தை பொதுமைப்படுத்தி இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கையை பெற்று அதை அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இவ்வளவு பெரிய பணநாயகத்துக்கு மத்தியில ஒரு ஜனநாயகம் பேசிக்கிட்டு ஒரு கட்சி வருவது என்பது உண்மையிலேயே அது ஆகச்சிறந்த புரட்சி. அந்த புரட்சியை அண்ணன் சீமான் பண்ணியிருக்காரு. அதனால தான் மனமும் வந்து பல பேர் வாழ்த்துனாங்க. குறிப்பா முதல்ல வாழ்த்துனது யாருன்னா மரியாதைக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் தமிழகத்தில் 39 தொகுதியில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி 8.19 8.22 8.19 சொல்லியிருந்தாரு. வாக்களை பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. களத்தில் உறுதுணையாக நின்று வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு தேர்தலை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் திரு சீமான் அவர்களுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொன்னார். உண்மையிலே அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு அன்பு அண்ணனுக்கு நெஞ்சார்ந்த நன்றி என்ன சீமானும் நன்றி சொல்லியிருந்தாரு. நானும் வந்து அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு அழைச்சி பேசினேன். அண்ணன் வணக்கம், நான் பேசுறேன் அப்படின்னோடனே, தம்பி வாழ்த்து போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றின்னொடனே, என் தம்பிகளுக்கு நான் தானே வாழ்த்தணும், சீமான் என்ன இருந்தாலும் என் தம்பியாச்சுல்ல அப்படின்னு சொல்லி ஒரு அவரோட கம்பீர குரலோடு உண்மையிலே உளமாற வாழ்த்தினார் அண்ணன் ஜான் பாண்டியன். அதே போல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் நம்பிக்கையை பெற்று மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெற்றும் தகுதியை பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லி விஜய் அவர்கள் மோடியுடைய பதவியேற்புக்கு வாழ்த்தினார். ஆனால் அதுக்கு முன்னாடியே விடுதலை சிறுத்தை கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் உளமாற மனசிலிருந்து விஜய் அவர் வாழ்த்தினாங்க. விஜய்க்கும் நன்றி தெரிவித்து அண்ணன் சீமான் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அதே போல கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள், அவர் கருத்தியல்ல மாறுபடலாம், ஆனா தமிழ் பற்று என்ற இடத்துல கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒரே தளத்துல பயணிக்கக்கூடியவங்க, தமிழ் மீது தீராத காதல் கொண்டவங்க. அதுல அவர் வைரமுத்து அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மக்களவை தேர்தலில் 8.19 விழுக்காடு வாக்களை பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானையும் பாராட்டுகிறேன். ஆளின் விதையொன்று, இங்கதான் கவிஞர் வராரு, ஆளின் விதையொன்று தனித்து நின்று ஓசையின்றி துளிர் விடுவதும் இலை விடுவதும் போல சீமானின் வளர்ச்சி கவனம் பெறுகிறது. இந்த வளர்ச்சியால் தமிழ்நாட்டு அரசியலில் அவரை பழிப்பது குறையாது, ஆனால் இனி கழிப்பது இயலாது. கவி பேரரசாச்ச வாழ்த்துகிறேன்னு போட்டிருந்தார். அதாவது பழிப்பது குறையாது, அவர் விமர்சனம் பண்ணுவாங்க, ஏன்னா அந்த வளர்ச்சி அடைஞ்சிட்டாரு, ஆனால் அவரை தவிர்க்க முடியாது என்ற உளமாற வாழ்த்திருக்கிறார் கவிப்பேரரசு வைரமுத்து. அதே போல தன்னுடைய பாணியில் ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்திய வாழ்த்துனா அது மக்கள் நீதி மய்யத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய கமலஹாசன் அவருடைய வாழ்த்து. தேசம் என்றால் மக்கள், தேர்தல் என்பது மக்களின் நம்பிக்கை பெறுவதற்கான களம். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் என் அன்பிற்கினிய தம்பிகள் இருவர் படைத்திருக்கும் சாதனை எனக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமத்துவம் சமுதாயம் படைக்க சமரசமின்றி போராடி வரும் தம்பி திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட்ட இரண்டு இடங்களிலும் வென்று மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றுள்ளது. சிறுத்தைகளின் கால் நூற்றாண்டு கால தேர்தல் அரசியல் இது மைல்கல் அப்படின்னு இருக்காரு. அதே போல புதிய சின்னத்தோடு தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையிலும் தீரத்துடன் களம் கண்ட தம்பி சீமானின் நாம் தமிழர் கட்சி 8.19 விழுக்காடு வாக்களை எட்டிப்பிடித்து மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுள்ளது தமிழக அரசியலில் புதிய திருப்புமுனை. அரசியல் உங்களை தாக்கும் முன் உங்கள் தாக்கம் அரசியல் இருக்கட்டும் என இளையோரை தொடர்ந்து வலியுறுத்துகிறேன். நான் ஜனநாயகம் வலுப்பெற அரசியலில் புதிய குரல்களும் இளைஞர்களின் பங்களிப்பும் அதிகரித்தே ஆக வேண்டும். மக்களின் நம்பிக்கை பெற்று மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற தம்பிகள் இருவருக்கும் என் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி கமலஹாசன் வாழ்த்திருக்காரு. அதே போல மரியாதைக்குரிய நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் கேள்விக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி வந்து மாநில கட்சி அந்தஸ்து பெற்றுக்கிறோன்னு பெருமதிப்பிற்குரிய சீமான் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு பத்திரிகையாளர் கேள்விக்கு பதில் சொன்னாலும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு போனாரு. இப்படி தொடர்ச்சியா பல பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், நடுநிலையாளர்கள், அரசு கட்சியுடைய தலைவர்கள் எல்லோரும் மனமும் வந்து அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் வாழ்த்தி கொண்டிருக்காங்க. எப்போதுமே நம்ம சொல்லுவோம், நாம் தமிழர் கட்சி ஊடகங்கள் புறக்கணிக்கிறதானா புறக்கணிச்சிருக்கிறது, ஊடக இருட்டடிப்பு நடந்திருக்கிறதா நடந்திருக்கிறது, செய்திகளை மறைத்திருக்கிறதா மறைத்திருக்கிறது, தவறான செய்திகளை போட்டிருக்கிறதா போட்டிருக்கிறது, நாம் தமிழர் கட்சி குறித்து அவதூறு பரப்பியிருக்கிறதா பரப்பியிருக்கிறது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் இன்னைக்கு முழுமையாக ஒவ்வொருத்தருடைய கட்டுப்பாட்டில் போனதுக்கு பிறகு அவங்களுக்கு எந்த விதமான வருமானம் இல்லை. அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கக்கூடிய சொற்ப தொகை மட்டுமே இந்த ஊடகங்கள்ல நடத்துவதற்கான குறைந்தபட்ச ஆதாயம், குறைந்தபட்ச ஆதாரம், குறைந்தபட்ச வருமானம். அதற்கு மத்தியில தான் இந்த ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியை காட்டுது. நீங்க திமுக காட்டினா 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா பணம் கிடைக்கும், நாம் தமிழர் கட்சி கிடைக்காது. ஆனால் அதை தாண்டி நாம் தமிழர் கட்சியை பல ஊடகங்கள் காட்டியிருக்கிறது. ஆனால் இந்த 8.19 விழுக்காடு வாக்களை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறிய பிறகு இன்றைக்கு ஊடகங்களே நாம் தமிழர் கட்சியை கொண்டாட துவங்கியிருக்கிறது, இல்லை செய்தியாக மாற்ற ஆரம்பித்திருக்கிறது. அப்போ நாம வளரும் போது நிச்சயமாக ஊடகம் நம்மளை புறக்கணிக்க முடியாது. நம்ம வளர்ச்சி தான் நம்முடைய எல்லா அவதூறுகளுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா எதிர்வினைகளுக்குமான தீர்வாக அமையும். இப்போ மரியாதைக்குரிய சுபவீரபாண்டியன் சொல்றாரு, சீமான் மேல வந்து எனக்கு வந்து பொறாமலாம் கிடையாது, ஆனா சீமான் மேல எனக்கு கோபம் உண்டு. ஏன் கோபம் உண்டு அப்படின்னா, பேனா சிலையை உடைப்பேன்னு சொல்லிட்டாரு, அதனால கோபம் இருக்குன்னு சொல்றாரு. பேனா சிலையை அண்ணன் சீமான் உடைப்பேன்னு சொன்னதுக்கே அண்ணன் சீமான் மேல ஐயா சுபவீரபாண்டியன் கோபம் இருக்கும்னா, அந்த பேனாவை வைத்துக்கொண்டு ஈழத்தமிழர்கள் சாகிற பொழுது, முத்துக்குமார் இறக்கிற பொழுது, இசைப்பிரியா மரணிக்கிற பொழுது என்னெல்லாம் பேசிச்சு அந்த பேனா, என்னெல்லாம் எழுதிச்சு அந்த பேனா, அந்த பேனாவை வைத்துக்கொண்டு தமிழர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் எதுவுமே செய்யலைங்கிற கோபம் எங்களுக்கு இருக்க, நாங்க அப்ப என்ன செய்ய? அந்த பேனாவையும் அதற்கான அதிகாரத்தை வைத்துக்கொண்டு பேராசை பிடித்த மீனவன் எல்லை தாண்டி போயிட்டான் அப்படின்னு சொன்ன போது எங்களுக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கும். 1.5 லட்சம் மக்கள் துடிக்க துடிக்க சாகும்போது, பதவி கெட்டு கருணாநிதி போகும்போது எங்களுக்கு எவ்வளவு பெரிய கோபம் வந்திருக்கும், எவ்வளவு கோபம் வந்திருக்கும். இந்த தமிழ்நாட்டில் தமிழ் மொழி கண்ணுக்கு முன்னாடி சாகும் பொழுது, தமிழ் தெருக்களில் தமிழ் இல்லாமல் போகும்போது, தமிழர்களுடைய கோவில்களில் சமஸ்கிருத மொழி ஒழிக்கப்படும் போது, வழக்காடு மன்றங்கள்ல தமிழ் இல்லாத போது அதை தடுத்திருக்க வேண்டிய பேனா அமைதியாக இருந்ததே, அப்போது எங்களுக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கும். ஐயா சுபவீரபாண்டியனுக்கு பேனா சிலையை உடைப்பேன்னு சொன்னதுக்கே கோவம்னா என் இனமே உடைஞ்சு போச்சே, அதுக்கு எவ்வளவு பெரிய கோபம் வந்திருக்கும். ஐயா சுபவீரபாண்டியனுக்கு கோபம் இருக்கலாம், அவர் என்னால சீமான் வளரல, சீமானுடைய திறமையினால தான் அவர் வளர்ந்தாரு, என் கூட இருந்ததுனால சீமான் வளர்ந்துட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனா அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்படி கிடையாதுன்னு சொல்றது மூலமாக என்னால்தான் சீமான் வளர்ந்தார், நான் தான் சீமானை வளர்த்து விட்டேன், நான் தான் அவரை பேச அழைத்து கொண்டு போனேன், எனக்கு பின்னாடி தான் அரசியல் வந்தார் என்று ஐயாவுக்கு கோபம் மட்டும் இல்லை, பொறாமையும் இருக்கு. ஒரே ஒண்ணுதான், நம்ம கூட இருந்த பையன், நமக்கு கீழே இருந்த பையன், சின்ன பையன், நம்ம வண்டியில ஏத்திட்டு போன பையன், நம்ம கூட்டங்களை கூட்டு போன பையன் வளர்ந்துட்டானே. அதாவது ஒரு ஆசிரியர் என்றால் மாணவனை பார்த்து பெருமிதம் அடையணும். மாணவன் வளர்ந்து வருகிற பொழுது ஆசிரியர் ஆசிரியர் தான் இருப்பார், மாணவர் சயின்டிஸ்ட் ஆவார், மாணவர் டாக்டர் ஆவார், மாணவர் இன்ஜினியர் ஆவார், மாணவர் இஸ்ரோல இருப்பார், மாணவர் நாசால இருப்பார், ஆசிரியர் ஆசிரியராக தான் இருப்பார், மாணவர் முதலமைச்சராக கூட வருவார், ஏன் மாணவர் பிரதமராக கூட வருவார், மாணவர் ஜனாதிபதியாக வருவார், மாணவர் கூகுளுக்கு CEO கூட வருவார், மாணவர் புதிய கண்டுபிடிப்பை கூட கண்டுபிடிப்பார். ஆனா ஆசிரியர் என்கிட்ட இருந்த பையன் இவன் டிவியை கண்டுபிடிச்சானே, என்கிட்ட இருந்த பையன் இவன் ரேடியோவை கண்டுபிடிச்சு விட்டானே, என்கிட்ட இருந்த பையன் இவன் கேமராவை கண்டுபிடிச்சு விட்டானே அப்படின்னு மாணவரை பார்த்து ஆசிரியர் பொறாமை கொண்டால் அவர் ஆசிரியரே இல்லை.
மரியாதைக்குரிய ஐயா சுப. வீரபாண்டியன் பெரிய மனிதராக இருந்தால், அவர் உண்மையிலேயே பேராசிரியராக இருந்தால், அவர் உண்மையிலே ஒரு பண்பாளராக இருந்தால் அண்ணன் சீமான் அவர்களை உளமாற வாழ்த்தணும். தத்துவ ரீதியாக சீமான் முரண்படலாம், ஆனால் சீமானுடைய வளர்ச்சி அதுக்கு வாழ்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். ஆனா அவர் ஒரே ஒரு வாழ்த்தை மட்டும், என்னதான் உடம்புக்குள்ள மனசுக்குள்ள திராவிடம் இருந்தாலும் உடம்புக்குள்ள இருக்கிறது தமிழ் ரத்தம் தானே, அதனால சொல்றாரு சீமானுடைய வளர்ச்சிக்கு அவருடைய திறமை தான் காரணம், அவருடைய பேச்சாற்றல் தான் காரணம். அதே போல நாம் தமிழர் கட்சி சார்ந்த துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், காளியம்மாலாம் நல்லா பேசுறாங்க, ஆனா என்ன பொய்யா பேசுறாங்க அப்படின்றாரு. அதாவது திருடன் என்ன நினைப்பானா, எல்லாரையுமே திருடனா நினைப்பானா. ஏன்னா அவன் திருடன் இல்ல, அவனுக்கு பார்க்கிறவனை பூரா திருடனா தெரியும். இவன் திருடனா இருப்பானோ, இவன் திருடனா இருப்பானோ, இவன் திருடனா இருப்பானோ அப்படின்னு நினைப்பானா. கொலைகாரன் கொலை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு வரான் பாருங்க, அவனுக்கு யாரை பார்த்தாலுமே கொலை கேஸ்ல உள்ள வந்த மாதிரியே தெரியும். ஏன்னா அவன் கொலை கேஸ்ல உள்ள வந்திருப்பான். அப்போ பொய்யை பேசக்கூடியவர்களுக்கு எல்லாரையும் பார்க்கும்போது பொய் பேசுற மாதிரியே தெரியும். திராவிடம் அப்படிங்கிற பொய்யை பேசக்கூடிய இவர்களுக்கு தமிழ் தேசியவாதிகளை பார்த்தா பொய்யர்கள் மாதிரி தான் தெரியும். ஏன்னா இவன் பொய் தானே பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி ஒரு பக்கம் வாழ்த்துகளும் பொறாமைகளும் வன்மங்களும் அவதூறுகளும் விமர்சனங்களும் எல்லாமும் கடந்து அண்ணன் சீமான் வளர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு தலைவர் ஆர்கானிக்கா வளர்றாரு, பியூரா வளர்றாரு. நீங்க ஒரு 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 செடி உரம் போட்டு, யூரியா போட்டு, பொட்டாசு போட்டு, அதுக்கு வந்து தினமும் தண்ணி ஊற்றி, தினமும் அதுக்கு வந்து கவனித்து, அதுக்கு ஒரு கூடை போட்டு, அதுக்கு வலை பின்னி போட்டு, அதை பாதுகாப்பாக வச்சு வச்சு அப்படி அப்படியே கொண்டு வர்றதுக்கும், ஒரு காட்டு செடி ஒரு காக்கா போட்ட வேப்பம்பழத்தில் அப்படி முளைச்சி அப்படியே எந்த விதமான இது இல்லாமல் ஒரு தண்ணி கிண்ணி ஊற்றாமல் உரங்கிரம் போடாமல் அது வளர்ந்து வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது உரம் போட்டது, தினமும் தண்ணி ஊற்றுனது, கொழு கொழு நிற்கும் அந்த தரை, என்னைக்கு வேணாலும் ஒரு புயல் அடித்தா பொத்துன்னு கீழே விழுந்துடும். ஆனால் காட்டு செடி இருக்கு பாருங்க, இயற்கையாக வளர்ந்து வருது, அது எவ்வளவு பெரிய புயல் வீசினாலும் கீழே விழாது. வேகமாக வளரல தான், ரொம்ப வேகமாக வளரல தான், ஆனால் வளர்ந்து வருது. நம்ம வந்து ஓடுறோமா, நடக்கிறோமா, உருள்றோமா, இல்லை ஊர்ந்து போகிறோமான்னு முக்கியம் இல்லை, போய்கிட்டு இருக்கோமா இலக்கை நோக்கி, இலக்கை நோக்கி நாம் தமிழர் கட்சி போகிறது. நக்கல் பண்றாரு சுவீரபாண்டியன், ஓ டெபாசிட் வாங்குறதுக்கு இன்னொரு தேர்தலில் நிற்கிறோமான்னு. ஐயா, இதே நக்கல் பண்ற வாய் 2026 என்ன ஆக போகுது நாங்கள் பார்க்கத்தான் போகிறோம். உங்களுக்கு வயசு ஆகக்கூடாது, நீங்கள் இன்னும் 20 வருஷம் உயிரோடு இருக்கணும், 20 வருஷம் இல்லை 50 வருஷம் இருக்கணும், 20 வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஆக்டிவாக இருக்கணும், நல்ல மனநிலையோடு இருக்கணும், எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கிற மனநிலை இருக்கணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி எப்படி ஆட்சி செய்யறதுங்கிறத உங்களை மாதிரி ஆட்கள் பார்க்கணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.